நாம் எல்லோரும் கொண்டாடுகிற மெத்தடிஸ்ட் திருச்சபை, ஃபவுண்டர் ஜான் வெஸ்லி. அடுத்த ஸ்லைட்ல it's amazing how the growth of the Methodist Church. 1729வது ஆண்டு 4 மெம்பர்ஸோட ஆரம்பிச்சது. They were called as Holy Club at Oxford. நாலே நாலு மெம்பர்ஸ். ஆனால் 1800வது ஆண்டு 1,00,000 விசுவாசிகள் இருந்தார்கள். 1800ல 1,00,000. கிட்டத்தட்ட 71 வருஷத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி. ஆனுவல் growth rate போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு 15.3% வளர்ச்சியை மெத்தடிஸ்ட் திருச்சபை பெற்றது. அதை இன்னும் பிரேக் டவுன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா it's amazing. 1729ல இருந்து 1750 வரைக்கும் முதல் 21 ஆண்டுகள் 4ல இருந்து 2200 மெம்பர்ஸா மாறினாங்க. ரெண்டாவது 1750ல இருந்து 1780, 30 ஆண்டுகள், இதுதான் பயங்கர வளர்ச்சி. 2200ல இருந்து 40,000 பேராக கூடினார்கள். அடுத்த கடைசி 20 வருஷம் 1780ல இருந்து 1800 வரைக்கும் 40,000த்துல இருந்து 1,00,000 வளர்ந்தது. இதை ஒரு கிராஃபா போட்டீங்கன்னா அதை பாருங்க, அடுத்த ஸ்லைடில் எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரெயிட் லைனா மேலே வளருகிறது. இதுக்கு என்னையா காரணம்? பரிசுத்தாவியானவர் செயல்பட்டார், எல்லாம் உண்மைதான். ஆனா எல்லாத்துக்கும் மேல என்ன காரணம்னா கிளாஸ் மீட்டிங். கிளாஸ் மீட்டிங்னு நடத்துனாங்க. அதுக்கு பேரே என்ன வச்சாங்க அப்படின்னா ஜெர்ம் செல் ஆஃப் மெத்தடிசம். கிட்டத்தட்ட தொற்று நோயை ஏற்படுத்துகிற ஒரு கிருமி மாதிரி இந்த மெத்தடிஸ்ட் ஆரம்பிச்ச கிளாஸ் மீட்டிங்ஸ். ஏன்னா 10ல இருந்து 12 பேர் தான் அங்கே கூடி வந்தார்கள். வீக்லி கேதரிங்ஸ், அங்க உண்மையான ஐக்கியம் இருந்தது. That's what Wesley called it as Christian fellowship. அந்த இடத்துல ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து, ஒருவருக்கான கரிசனையை காண்பித்து, ப்ரொவைடிங் மியூச்சுவல் சப்போர்ட், இது எல்லாம் அங்க உள்ள நடந்ததுனால இந்த சபையினுடைய வளர்ச்சியை நீங்க இப்படி ஒரு கிராஃப்ல போடலாம். அதுக்கப்புறம் வீழ்ச்சி பயங்கரமா இருந்தது, அதையும் படிக்கணும். மெத்தடிஸ்ட் சர்ச்சு வீழ்ந்து போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என்னைக்கு இந்த கிளாஸ் மீட்டிங்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கலையோ அன்றைக்கு கீழே விழ ஆரம்பித்தது. மெத்தடிஸ்டை பற்றி வாசிச்சுட்டு இருந்தப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று வந்தது. 1746ல் ஜான் வெஸ்லி ஒரு புக் எழுதினாராம். என்ன புக்கு தெரியுமா? பிரிமிட்டிவ் பிசிக் அப்படின்னு ஒரு புக் எழுதினாராம். அது என்னது அப்படின்னா, தொண்டை வலி வந்தால் வீட்டு வைத்தியம் என்ன செய்யணும், All the inexpensive compilation of home remedies. நம்ம ஊர்ல பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பாட்டி வைத்தியத்தை பூரா சேர்த்து ஒரு புக் எழுதினாராம். யாரு? John Wesley. அவருக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவர் ஒழுங்கா புரிஞ்சு வச்சிருந்தாரு. சுவிசேஷம் என்பது என்னுடைய சரீரத்தையும் அது டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும். எல்லா பகுதிகளையும் நான் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சாதான் I am presenting the whole gospel to the whole person. Class லீடர்ஸ்க்கு strict instruction கொடுத்தாரு. போய் அவங்களுக்கு தேவையான, ஏழைகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். And he ate with them. உட்கார்ந்து சாப்பிட்டாராம். இவைகள் எல்லாம் தாங்க உங்களுடைய சபை வளர்ச்சிக்கு ஒரு காலத்துல அதிகமாக உதவியது.